ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.1 மூணாவதுல 8 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின்னு பாருங்கள், கீழ்காணும் ஒவ்வொரு முக்கோணத்திலும் எக்ஸின் மதிப்பு காண்க. அப்போ நம்ம எக்ஸோட மதிப்பு காணணும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ஒரு முக்கோணம் குத்துக்கிறாங்க, இதில் இஎஃப்ஜின்னு குத்துக்கிறாங்க, இது எக்ஸ், இது ரெண்டு கோணங்கள் குத்துக்கிறாங்க. ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் பார்த்தீங்கன்னா 180 டிகிரி. அப்போ ஃபஸ்ட்டு இதில் குத்துக்கிறது கோணங்கள் எடுத்து எழுதுங்க. பாருங்கள், கோணம் E வந்து 80 டிகிரி, அதுக்கப்புறம் கோணம் F வந்து 55 டிகிரி மற்றும் கோணம் G வந்து X. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஒரு முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அனைத்தும் எழுதலாம், இல்லைன்னா மூன்று கோணங்களின் கூடுதல் அந்த மாதிரி கூட எழுதலாம். அப்போ இது மூணுமே கூட்டிடணும். அப்போ கோணம் E கூட்டல் கோணம் F கோணம் G is equal to 180 degree. அப்போ E எவ்வளோ 80 டிகிரி கூட்டல் F எவ்வளோ 55 டிகிரி கூட்டல் G தான் தெரியாது, அதனால எக்ஸுன்னு எடுத்துக்கலாம், 180 டிகிரி. அப்போ 80 55 நீங்கள் கூட்டிங்கன்னா 135. அப்போ 135 டிகிரி கூட்டல் X is equal to 180 degree. அப்போ 135 இங்கே கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போ X is equal to 180 degree கழித்தல் 135 டிகிரி. அப்போ X is equal to 180 135 போச்சுன்னா 45 டிகிரி. அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஜியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா எக்ஸோட மதிப்பு 45 டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் அதே மாதிரி ஒரு முக்கோணம் கொடுத்துக்கிறாங்க, எம் வந்து எக்ஸ்ன்னு சொல்லிடுறாங்க, இதோட மதிப்பு தான் கூடணும். அப்போ மூணுமே கொடுத்துக்கிறாங்களே, இதை எடுத்து எழுதுங்க. அப்போ பாருங்கள், கோணம் M is equal to X இதுதான் கண்டுபிடிக்கணும். கோணம் N is equal to 96 degree மற்றும் கோணம் O is equal to 22 degree. அப்போ அனைத்து கோணங்களின் கூடுதல் பார்த்திங்கன்னா 180 டிகிரி. அப்போது முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் பார்த்திங்கன்னா 180 டிகிரி. அப்போ இது மூணுமே கூட்டணும். பாருங்கள், கோணம் எம் கூட்டல் கோணம் என் கூட்டல் கோணம் ஓ is equal to 180 degree. அப்போ எம் என்னது எக்ஸ் கூட்டல் என் என்னது 96 டிகிரி கூட்டல் இது 22 degree is equal to 180 degree. அப்போ எக்ஸ் கூட்டல் 90 22 நீங்கள் கூட்டினீங்கன்னா 118. அப்போ 118 degree is equal to 180 degree. அப்போ 118 கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போ எக்ஸ் is equal to 180 degree கழித்தல் 118 டிகிரி. அப்போது எக்ஸ் is equal to 180இல் 118 கழிச்சிங்கன்னா 62 degree. அப்போது இதுக்கு எக்ஸோட மதிப்பு பார்த்திங்கன்னா 62 டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் இந்த படம் கொடுத்துக்குறாங்க. இதுலேயும் அதே மாதிரி தான் மூணு கோணங்களை நம்ம கூட்டணும். அப்போ ஃபஸ்ட்டு கோணம் எக்ஸு. அப்போ கோணம் எக்ஸ் is equal to என்ன சொல்லியிருக்காங்க, 29 டிகிரி. அதுக்கப்புறம் கோணம் ஒய் பாருங்கள், இந்தமாதிரி சிம்பிள் குத்தாலே அது செங்கோணம்னு அர்த்தம். செங்கோணம் பார்த்திங்கன்னா 90 டிகிரி குறிக்கும். அப்போ மற்றும் கோணம் z is equal to இது என்னது 2x கூட்டல் 1 ஹோல் ஸ்கொயர். அப்போது இது மூணுமே நம்ம கூட்டிடணும். அப்போ முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் 180 டிகிரினா இது மூணுமே கூட்டிடணும். அப்போ கோணம் எக்ஸ் கூட்டல் கோணம் ஒய் கூட்டல் கோணம் z is equal to 180 degree. அப்போ எக்ஸ் என்னது 29 டிகிரி கூட்டல் ஒய் என்னது 90 டிகிரி கூட்டல் z என்னது 2x கூட்டல் 1 is equal to 180 degree. அப்போது இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா 90 29 நீங்கள் கூட்டினீங்கன்னா 119. அப்போ 119 டிகிரி கூட்டல் 2x கூட்டல் 1 is equal to 180 degree. அப்போது இது கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போ 2x கூட்டல் 1 is equal to 180 degree கழித்தல் 119 டிகிரி. அப்போ 2x கூட்டல் 1 is equal to 180இல் 119 போச்சுன்னா 61 டிகிரி. அப்போது இங்கே கூட்டல் 1 இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தல் 1ஆக மாறும். அப்போ 2x is equal to 61 degree கூட்டல் 1னா 61 கழித்தல், இதுவும் டிகிரியில் தானே சொல்லியிருக்காங்க, அதனால் டிகிரி போட்டுக்கோங்க. அப்போ 2x 61ல் 1 போச்சுன்னா 60 டிகிரி. அப்போ 2 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ 60 டிகிரி 2 1 2 2 3 2 6 0 30ன்னு வரும். அப்போ எக்ஸ் is equal to 30 degree. அப்போது இதுக்கு எக்ஸோட மதிப்பு பார்த்திங்கன்னா 30 டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் மூணாவதுக்கு.
அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் ஜேகேஎல்லுன்னு இந்த படம் கொடுத்துக்கிறாங்க. ஜே வந்து கே, எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். கே வந்து 112 டிகிரி, எல் வந்து 3 எக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா கோணம் ஜே வந்து எக்ஸு, கே வந்து 112 டிகிரி மற்றும் கோணம் எல் பார்த்திங்கன்னா 3xன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது மூணுமே நம்ம கூட்டிடணும். முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அப்போ இது மூணுமே கூட்டின்னு பாருங்கள். ஜே கூட்டல் கே கூட்டல் கோணம் எல் is equal to 180 degree. J வந்து எக்ஸ் கூட்டல் கே வந்து 112 டிகிரி கூட்டல் எல் வந்து 3x is equal to 180. இந்த எக்ஸும் இந்த எக்ஸு கூட்டினீங்கன்னா 4x. அப்போ 112 இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போ 180 டிகிரி கழித்தல் 112 டிகிரி. அப்போது 4x is equal to 180ல் 112 போச்சுன்னா 68 டிகிரி. அப்போ 4 பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ எக்ஸ் is equal to 68/4 நான் ஒரு நாள் 4, ஒரு நாள் 2 8, அப்போது 7 நாங்க 28ன்னு வரும். அப்போ 17. அப்போ எக்ஸ் is equal to 17 degree. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். நம்ம எக்ஸோட மதிப்பு தான் கேட்டிருந்தான். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, 6STன்னு. இது 4.5 சென்டிமீட்டர், இதுவும் 4.5 சென்டிமீட்டர், ரெண்டு பக்கமும் சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இது RS RT. அப்போது RS கோடும் RT கோடும் 4.5 சென்டிமீட்டர். அப்போது இது ஒரு இரு சம பக்க முக்கோணம், ரெண்டு பக்கம் சமமாக இருக்கிறதுனால இரு சம பக்க முக்கோணம். இரு சம பக்க முக்கோணத்தில் இரு சம பக்க முக்கோணத்தில் சம பக்கங்களுக்கு எதிரே உள்ள கோணங்கள் சமம். எதிரே உள்ள கோணங்கள் சமம். அப்போது இது 3xனா இதுவும் 3x. அப்போ நம்ம கோணம் பாருங்கள், கோணம் R வந்து 72 டிகிரி, அதுக்கப்புறம் கோணம் S வந்து 3x மற்றும் கோணம் T கூட 3x. அப்போது முக்கோணத்தின் அனைத்து பக்கங்களின் கூடுதல், அனைத்து கோணங்களின் கூடுதல் is equal to 180 degree. அப்போ இது மூணுமே கூட்டிட்டோம்னா அப்போது கோணம் ஆர் கூட்டல் கோணம் எஸ் கூட்டல் கோணம் டி is equal to 180 degree. கோணம் ஆர் வந்து 72 டிகிரி கூட்டல் இது 3x கூட்டல் இதுவும் 3x is equal to 180 degree. அப்போ 72 இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். 3x 3x நீங்கள் கூட்டினீங்கன்னா 6xன்னு வரும். இது 180 டிகிரி கழித்தல் 72 டிகிரி. அப்போ 72 நீங்கள் கழிச்சிங்கன்னா 108 டிகிரி மீதி. அப்போது 6x is equal to 108 degree. அப்போ 6 பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ x is equal to 108 degree by 6, ஓர் ஆறு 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 48ன்னு வரும். அப்போது x is equal to 18 degree. அப்போது எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான், புரிஞ்சுதுங்களா? அஞ்சாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? எக்ஸ் ஒய் ஜெட் ஒரு முக்கோணம் கொடுத்துறோம். எக்ஸ் வந்து 3x, Y வந்து 2x, Z வந்து 4x. எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், கோணம் எக்ஸு is equal to 3x, அதுக்கப்புறம் கோணம் ஒய் is equal to 2x மற்றும் கோணம் ஜெட் is equal to 4xன்னு சொல்லியிருக்காங்க. முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் is equal to 180 degree. அப்போ இது மூணுமே கூட்டிடணும். கோணம் எக்ஸ் கூட்டல் கோணம் ஒய் கூட்டல் கோணம் ஜெட் is equal to 180 degree. கோணம் எக்ஸ் வந்து 3x, Y வந்து 2x, Z வந்து 4x is equal to 180 degree. அப்போ 3லேருந்து 2 கூட்டினா 5, 5ஓட 4 கூட்டிங்கன்னா 9. அப்போ 9x is equal to 180 degree. 9 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ எக்ஸ் is equal to 180 degree வகுத்தல் 9, ஓர் 9 9, 2 9 18, இந்த 0 அப்படியே வரும். அப்போ 20. அப்போ எக்ஸ் is equal to 20 degree. புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர். எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழாவது கொஷின் டியூவி. டி வந்து எக்ஸ் கழித்தல் 4 டிகிரி, you வந்து இது குத்துக்கிறதுனால இது செங்கோணம் 90 டிகிரின்னு வரும். வி வந்து 3x கழித்தல் 2 டிகிரி. அப்போ எழுதுங்க, கோணம் டி is equal to X கழித்தல் 4 டிகிரி, அதுக்கப்புறம் யூ கோணம் you is equal to 90 degree மற்றும் கோணம் we is equal to 3x கழித்தல் 2 ஹோல் டிகிரி. அப்போது முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் is equal to 180 degree. அப்போ இது மூணுமே நம்ம கூட்டினோம். கோணம் டி கூட்டல் கோணம் யூ கூட்டல் கோணம் we is equal to 180 degree. இது எக்ஸ் கழித்தல் 4 ஹோல் டிகிரி கூட்டல் இது 90 டிகிரி கூட்டல் இது 3x கழித்தல் 2 whole degree is equal to 180 degree. இது எப்படி எழுதலாம்? எக்ஸ் கழித்தல் 4 இது கூட்டலாக இருக்கிறது அந்த சைடு எத்துன்னு போனீங்கன்னா கழித்தலாக மாறிடும். அதுக்கப்புறம் பாருங்கள், கூட்டல் 3x கழித்தல் 2 is equal to 180 degree கழித்தல் 90 டிகிரி. அப்போ கழிச்சிங்கன்னா இது 90 டிகிரியான்னு வந்துடும். அப்போ பாருங்கள், எக்ஸு ஒரு சைடும் நம்பர்ஸு ஒரு சைடும் நம்ம எழுதலாமா? அப்போ பாருங்கள், எக்ஸு கூட்டல் 3x இது கழித்தல் 4 கழித்தல் 2 is equal to இது 90 டிகிரி. அப்போது எக்ஸு 3x கூட்டினீங்கன்னா 4x கழித்தல் 4 கழித்தல் 2 கூட்டினீங்கன்னா கழித்தல் 6 is equal to 90 degree. அப்போ பாருங்கள், இங்கே கழித்தல் 6 இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கூட்டல் 6ஆக மாறும். அப்போ 4x is equal to 90 கூட்டல் 6 கூட்டலில் வரும். அப்போ 4x is equal to 96 degree. இப்போ 4 பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக வகுத்தலாக மாறும். x is equal to 96 வகுத்தல் 4, ஒரு நாள் 4, 2 நாள் 8, 4 நாள் 16, 24. அப்போ x is equal to 24 degree. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், எக்ஸோட மதிப்பு 24 டிகிரி. இது ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின் கேட்டுக்கிறாங்களா? NOP, என் வந்து எக்ஸ் கூட்டல் 31 டிகிரி, ஓ வந்து 3x கழித்தல் 10 ஹோல் டிகிரி, அதுக்கப்புறம் பி வந்து 2x கழித்தல் 3 ஹோல் டிகிரி. அப்போ இது மூணுமே நம்ம கூட்டிட்டிங்கன்னா அதுதான் இதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கோணம் n is equal to x கூட்டல் 31 ஹோல் டிகிரி. அதுக்கப்புறம் கோணம் ஓ வந்து 3x கழித்தல் 10 ஹோல் டிகிரி மற்றும் இது கோணம் P is equal to 2x கழித்தல் 3 ஹோல் டிகிரி. அப்போது முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் பார்த்திங்கன்னா 180 டிகிரி. அப்போ இது மூணுமே நம்ம கூட்டிடணும். பாருங்கள், கோணம் என் கூட்டல் கோணம் ஓ கோணம் பி is equal to 180 degree. அப்போ என் என்னன்னு கண்டுபிடிச்சோம்? எக்ஸ் கூட்டல் 31 ஹோல் டிகிரி கூட்டல் ஓ வந்து 3x கழித்தல் 10 ஹோல் டிகிரி கூட்டல் பி வந்து 2x கழித்தல் 3 whole degree is equal to 180 degree. பாருங்கள், இந்த அப்படியே எல்லாம் பாருங்கள். எக்ஸ் கூட்டல் 31 டிகிரி, அதுக்கப்புறம் இது கூட்டல் 3x கழித்தல் 10 டிகிரி கூட்டல் 2x கழித்தல் 3 டிகிரி is equal to 180 degree. அப்போது எக்ஸில் இருக்கிறது ஒரு சைடு எதெல்லாம் பாருங்கள். எக்ஸ் கூட்டல் இங்கே 3x கூட்டல் இது 2x, அதில் அதுக்கப்புறம் கூட்டலில் இருக்கிறது கூட்டல் 31 டிகிரி, இது ரெண்டு கழித்தல் இருக்குதுங்க, கழித்தல் 10 டிகிரி கழித்தல் 3 டிகிரி is equal to 180 degree. அப்போ இது கூட்டினீங்கன்னா இது 1, 3 கூட்டினீங்கன்னா 4, 4ஓட 2 கூட்டினீங்கன்னா 6. அப்போ இது 6x கூட்டல் 31 டிகிரி கழித்தல் 10 கழித்தல் 3 கூட்டினீங்கன்னா கழித்தல் 13 டிகிரி is equal to 180 degree. அப்போது 6x is கூட்டல் 31லேருந்து 13 போச்சுன்னா 18, 18 டிகிரி is equal to 180 degree. அப்போ 18 இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போ 6x is equal to 180 degree கழித்தல் 18 டிகிரி. அப்போது 6x is equal to 180ல் 18 போச்சுன்னா 162 டிகிரி. அப்போ 6 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ x is equal to 162 degree by 6. அப்போது 27 27 6 162. அப்போது x is equal to 27 degree. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எட்டாவதுக்கு ஆன்சர். மூணாவதுலேயே இருந்தது 8 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.